சரி, இப்போ இந்த ரூல்ஸ்லாம் பெண்களுக்கு மட்டும்தானா, ஆண்களுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயும் வந்து இருக்குங்க. எப்படிங்க ஆண்களை மட்டும் விட்டு வைப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் ஆண்கள் வந்து அங்கே இருக்கவங்க பியர்டை வந்து எந்த அளவுக்கு வளர்க்கணும் அப்படின்றதையும் வந்து அவங்க ஒரு ரூல்ஸாக வந்து போட்டிருக்காங்க. ஒன் ஃபெஸ்ட் அப்படின்ற ஒரு லென்த்தில் தான் வந்து ஆண்கள் பியர்டு வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. செலிப்ரிட்டிஸு, விஐபிஸு லைக் அந்த மாதிரி இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த ரூல்ஸை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் பிளேயர்ஸே வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவங்க பியர்ட்லாம் வச்சுருப்பாங்க, சம்டைம்ஸ் ட்ரிம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்குலாம் அது அப்ளிகபிள் இல்லைன்ற மாதிரி அவங்களுக்குலாம் அதில் ஒரு ஃப்ரீ இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சாதாரண மக்கள் அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயங்கரமான லைக் தண்டனைகள் வந்து கிடைக்கும் அவங்களுக்கு, அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இது மட்டும் தானா அப்படின்னா ஆண்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் தான் நீங்கள் வச்சுக்கணும், இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்ஸ்லாம் இருக்கவே கூடாது, நீங்கள் வச்சுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸும் வந்து போடுறாங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் என்னன்னா, உங்கள் வீட்டில் இதுக்கப்புறம் ஜன்னலே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரூல்ஸையும் ஆப்கானிஸ்தான் தாலிபானில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதாவது வீட்டில் ஜன்னல் இல்லாமல் எப்படிங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. உண்மையாகவே ஆப்கானிஸ்தானில் அந்த தாலிபான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளில் ஜன்னல் இருக்கக்கூடாது. ஏன் அந்த ரூல்ஸை கொண்டு வந்தாங்கன்னா, பெண்கள் வந்து இப்போ கிச்சனில் இருக்கும் போது ஜன்னல் இருக்கும், அஃப்கோர்ஸ் வந்து காற்று போகணும், அங்கே வந்து என்விரான்மெண்டல் வந்து ஏர் வென்டிலேஷன் இருக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக ஜன்னல் இருக்கும். அப்படி கிச்சனில் வந்து பெண்கள் நின்று சமைச்சிட்டு இருக்கும் போது அந்த பக்கம் யாராவது கிராஸ் பண்ணி போகிற ஆண்கள் வந்து அவங்க பெண்களை பார்த்துட்டாங்க அப்படின்னா அது நடக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு விஷயம், பெண்களை வந்து வெளியே போகிறவங்க வீட்டுக்குள்ளே இருக்க பெண்களை வந்து பார்க்கவே கூடாது அப்படின்ற ஒரு ரீசன்னால தான் வீட்டில் வந்து ஜன்னலே இருக்கக்கூடாது. பெண்கள் இருக்கக்கூடிய பெட்ரூமு, அப்புறம் கிச்சன், இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே ஜன்னலே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரூலை வந்து ஜன்னலை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இப்போ ஜன்னல் வச்ச வீடெல்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே அந்த வீடெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க அந்த ஜன்னலெல்லாம் வந்து ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணிடணும். இதுக்கப்புறம் பெண்கள் இருக்க வீட்டில் ஜன்னலே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பேனை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதோட டு the extreme எனக்கு வந்து என்னடா இது ரூல்ஸு, இதெல்லாம் எப்போ நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு தோணுது. நோ மியூசிக், நீங்கள் நோ மியூசிக் இன் தாலிபான், ஆப்கானிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா நோ மியூசிக் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் பாட்டு கேட்கக்கூடாது, மியூசிக் கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு பேனை கொண்டு வராங்க. இதெல்லாம் எப்படிங்க, இதெல்லாம் டு the எக்ஸ்ட்ரீமாக இருக்கே, மியூசிக் எப்படி கேட்காம இருக்க முடியும், அது இல்லாமல் நம்ம லைஃப்பில் வந்து இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம் தோணும் இல்லையா. எக்ஸாக்டாக அந்த நோ மியூசிக் அப்படின்ற ஒரு பேனை வந்து எங்கே கொண்டு வராங்கன்னா, இப்போ பப்ளிக் பிளேசஸில் வந்து ஒரு கான்சர்ட்ஸ் மாதிரி நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே பண்ணக்கூடாது. அதே மாதிரி இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா பாட்டு போட்டு வந்து நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மேரேஜ் அந்த பப்ளிக் கூடுற இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் ப்ளே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ரூலை வந்து அங்கே போட்டிருக்காங்க. நீங்கள் ப்ரைவேட்டாக வீட்டுக்குள்ளே வந்து தனியாக ஹெட்ஃபோன்ஸை போட்டு பாட்டு கேட்டுக்கலாம், ஆனால் சத்தமாக பாட்டு கேட்கக்கூடாது. இப்போ நீங்கள் காரில் டாக்ஸியில் போகிறீங்க அப்படின்னாலுமே அந்த காரில் வந்து ஹை வால்யூம் வச்சு நீங்கள் பாட்டு கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எப்பாடே அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் வந்து அவங்க போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான ரூல்ஸ் என்னென்னா, ஆண்கள் வந்து கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணணும். அந்த ப்ரேயர் டைமில் யாருமே வேலை செய்யக்கூடாது. அப்படி மீறி அந்த ப்ரேயர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலை செய்கிறாங்க, ஏதாவது ஒரு கம்பெனி வந்து வேலை பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா அந்த கம்பெனியை வந்து பார்த்திங்கன்னா லைசன்ஸை கேன்சல் பண்ணி பேன் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியால் வந்து ஒர்க் பண்ண முடியாது. அந்த கம்பெனி ஓனர் மேலே வந்து ஒரு பயங்கரமான ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. ஸோ அவங்க ப்ரேயர்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது நம்ம எவ்வளவோ பரவாயில்லடா, நம்ம எவ்வளவோ ஃப்ரீடமாக இருக்கோம்டா நம்ம கண்ட்ரியில், இந்த மாதிரிலாம் நம்ம கண்ட்ரியில் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்பவே ரிலீஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஃபாரின் கண்ட்ரிஸை பார்க்கும் போது நம்ம அங்கே போய் வாழ்ந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய யோசிப்போம். ஆனால் நம்ம கண்ட்ரி சொல்லுவாங்கல்ல, சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா அப்படின்ற மாதிரி தான் உண்மையாக இந்த ரூல்ஸ்லாம் கேட்கும் போது எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு இந்த ரூல்ஸ்லாம் வந்து எது ரொம்பவே இதெல்லாம் என்னங்க ரூல் அப்படின்ற மாதிரி தோணுச்சு அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாட்டில் நம்ம எவ்வளோ ஃப்ரீடமாக இருக்கோம், அதுக்கான அந்த ப்ளஷர் வந்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Yes, end of the video வந்துட்டவங்க வழக்கமாக சொல்லக்கூடிய சம்பிரதாயங்களான லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், INFO366 மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, is bye from Divya.